விசிக வந்து வெளியே கூட்டணி பேசிட்டு இருக்காங்க. ஓப்பனா சொல்ல போனா விஜய் பக்கம் ஒரு பக்கம் கூட்டணி பேசிட்டு இருக்காங்க. ஒருவேளை பாஜக அதிமுக வந்து கலட்டி விட்டுச்சு அப்படின்னா அதிமுக கூட கூட்டணி போறதுன்னு பேசிட்டு இருக்கிறதா சொல்றாங்க. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
இல்ல, விசிகா வந்து பெரிய பவர்ஃபுல் ஃபேக்டர் கிடையாது. விஜய் அதை விரும்ப மாட்டார் அந்த விஷயத்த.
ஓகே.
விஜய் வந்து இப்போ அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வேணா விஜயோட கூட்டணி அமைத்தால் பாரதிய ஜனதா கட்சி வேணா கட்டி விடக்கூடிய சூழ்நிலை இருக்கலாம், அவங்கள வேணா கட்டி வைக்கலாம்.
ஓகே.
ஒரு விடுதலை சிறுத்தைக்காக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தையும் பாஜக கழட்டக்கூடிய பெரிய ஸ்கோரை வந்து விஜய் இழக்க மாட்டார். ஸோ அவருக்கு வந்து திருமாவளவன் பெரிய அளவில் வந்து அவர் ஆதரிக்க மாட்டார், கவர மாட்டார்.
கவரல.
வாக்கு சதவீதம் மிக குறைவான வாக்கு சதவீதம்.
ஆமா, ஏன்னா இப்பதானே ஒரு ரெகக்னைஸ் பார்ட்டியாவே ஆயிருக்காரு.
ஆனா ஆமா ஆமா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னா உங்களுக்கு வந்து பல சீட் ஷேரிங்ன்றது வந்து எல்லா விஷயத்தையும் கொடுக்க வேண்டியிருக்கும்.
கவரம்.
டெப்டி சிஎம் விஷயம் பேசுறாங்க, பண விஷயங்கள் பேசுறாங்க, போன எல்லா விஷயங்களும் பேசும்போது விடுதலை சிறுத்தை வந்து இவங்களுக்கு தான் அதுல வந்து சுமை. விடுதலை சிறுத்தை எந்த கட்சிக்கு போதோ அந்த கட்சிக்கு தான் சுமை. ஏன்னா பணம் தரணும், சீட்டு தரணும், எல்லாம் வந்து அவங்க ஆளுங்கட்சி. ஆனா அவங்க கேட்கக்கூடிய அந்த கோரிக்கை அதெல்லாம் நிறைவேற்றி இருக்கும். ஸோ விடுதலை சிறுத்தையோ கம்யூனிஸ்டோ ஒரு கட்சிக்கு போனா அந்த கட்சிக்கு தான் சுமையே தவிர இவர்களுக்கு வந்து ஹாப்பியா தான் இருப்பாங்களே தவிர இவர்களுக்கு எந்த வித பிரச்சனையும் கிடையாது.